ஆயுத பூஜை எதுவும் ஒரு சைக்கிள் கழுவுவோம், அந்த கடப்பாறை மம்முட்டி கழுவுவோம், வண்டியை கழுவி பொட்டு வைப்போம், சாமி கும்பிடுவோம்னு இல்லாமல் உள்ளேயே செல்லை நோண்டிட்டு படுத்துருக்கானுங்களே, என்ன தான் பண்ணுறதுங்கள? ஆ, பண்பாடு தெரியாதவங்களா இருக்கானுங்களே. சொப்பா, ஒரு வழியாக எல்லாத்தையும் கழுவியாச்சு. சந்தனத்தையும் அந்த சிவப்பையும் வச்சு விட்டு பொரிக்கல்ல அந்த அவிச்ச கொண்டக்கடலெல்லாம் உள்ளே இருக்குது, அதெல்லாம் படைச்சா ஒரு வேலை முடியுது. தம்பி, இந்த சுண்டலும் பொரிக்கல்லையும்
ஆ
ஆயுத பூஜைங்கிறது ஆயுதத்துக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பொரிக்கல்ல சுண்டல் இதெல்லாம் சாப்பிடுவாங்க. இதுக்கு முன்னாடி ஆயுத பூஜை கொண்டாடி இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒண்ணு பணம் சாப்பிடலாம்.
இவ்வளவு சொல்லியும் சாப்பிடலாங்கிறியா? ஏன்டா இவ்வளவு சொல்லி சாப்பிடலாம், இவ்வளவு சொல்லியும் சாப்பிடலாமா? என்ன பண்பாடு தெரியாதவங்களா?
ஒரே ஒரு நிமிஷம்.
என்ன ஒரு நிமிஷம், ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கலாம், ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கலாம், ஆயுத பூஜை.
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். எப்பா எப்பா.